சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி jam பண்ண போகிறாங்க. அட்டகாசமாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தியோட ப்ரெட்டோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா அட்டகாசமாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான jam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ beetroot வந்து நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். ஒரு beetroot டும் எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவை தகுந்தபடி எடுத்துக்கோங்க. பெரிய beetroot டுங்க. இந்த மாதிரி நல்லா தோலை சீவிடணும். சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டெண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ மூட்டு பக்கத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். மூட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள்லாம் கேரட்டு, ஒரு கேரட்டு, சின்ன beetroot னா ஒரு beetroot டு, ஒரு கேரட்டு, அப்புறமேட்டு புதினா தழை கொஞ்சம், 2 பெப்பர் பொடி போட்டு இஞ்சி துண்டு ஒரு துண்டு போட்டு அரைச்சி ஈவினிங்கில் குடிங்கங்க. நல்லது, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம வேக வச்சு தான் அரைக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். beetroot டை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ டேஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். டேஸ் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. 200 கிராங்க. 200 கிராம் டேஸ் எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம விதையை எடுத்துக்கணும். விதையும் மேலே ஒரு இதாக இருக்க வரைக்கும் மூடு, இதையும் எடுத்துடணுங்க. இந்த மூடையும் எடுத்துடணும். இதையும் எடுத்துகிட்டு நம்ம அரைக்கணுங்க. என்ன இருக்குது பாருங்கள், காம்பு மேலே இருக்க காம்பு எடுத்துடணும். விதையும் காம்பையும் நம்ம எடுத்துக்கிடலாம் அவ்வளோத்துலேயும். இப்போ டேஸ்டில் உள்ள விதையப்புறம் எடுத்தாச்சுங்க. இது வந்து நல்லா பழுத்த பழம். சிலது வந்து ட்ரையாகவும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரையாக இருக்கிறது வாங்காதீங்க. இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கிடலாங்க. குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு beetroot டு, பெரிய beetroot டுக்கு 300-400 கிராம் இருக்குங்க. இந்த beetroot வந்து பெரிய beetroot.
அதுக்கு வந்து 200 கிராம் டேஸ் போட்டிருக்கேன். நீங்கள் இது கூட வந்து பாதி டேஸும் பாதி நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிடலாம். டேஸை நம்ம கூட போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டையும் குக்கரில் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு டம்ளர், 2 டம்ளருங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். பெரிய beetroot னா 2 டம்ளர் வச்சுருக்கேன். சின்ன beetroot னா 1/4 கிலோ அப்படி இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 400 கிராம் இருக்கும். அது 2 டம்ளர் வச்சுருக்கேன். நிறைய தண்ணி வைக்கக்கூடாதுங்க. இதை அரைச்சி நம்ம வேக வச்சு எடுக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த தண்ணியிலே நம்ம அரைச்சி எடுக்கணும். அதனால் குறைய ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வேக வச்சு எடுத்துக்கிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. 4 விசில் விடட்டுங்க. நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த beetroot jam வந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப tasty யாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதே இதில் கேரட்லேயும் பண்ணலாம். நீங்கள் கேரட்டில் பண்ணி கொடுத்தாலும் அதுவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சும்மாவே ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாங்க. நட்ஸ் எல்லாம் நல்லா துருவி போட்டு கூட போட்டு நம்ம கட் பண்ணி போட்டுனாலும் பண்ணி கொடுத்தேன்னா சாப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டெய்லி ஒரு உருண்டை மாதிரி பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப ஹெல்த்திங்க சாப்பிட்றது. குழந்தைகளுக்கு கடையில் வந்து இந்த குர்குரே, சாக்லேட்டு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கறதோட இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஆரோக்கியமாட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் குழந்தைகள் வந்து. இப்போ விசில் அடிக்கிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். beetroot வந்து நல்லா வெந்துருச்சுங்க. beetroot வந்து 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. பேரத்தம்பழம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியிலே நம்ம அரைச்சி எடுத்துடணுங்க. தண்ணியை வந்து ஒரு கிளாஸில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கிடலாம். தண்ணியில் ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம வேக வச்ச beetroot டையும் டேஸையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கிடலாங்க. நல்லா சாஃப்டாக அரைக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ கடாயை ஆன் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நெய் ஆட் பண்ணணுங்க. நம்ம ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணணுங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்லேயும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். நிறைய நெய்யெல்லாம் ஆகாதுங்க jam பண்ணதுக்கு. நெய் வந்து மெல்ட் ஆயிடுச்சு. beetroot ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு வந்து நான் போதுமான அளவுக்கு டேஸே போட்டிருக்கேன். உங்களுக்கு காணாது அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கிடலாம். டேஸ் கம்மியாக இருந்ததுன்னா வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு போதுமான அளவுக்கு இனிப்பு இருக்குது, அதனால் நான் சுகர் எதுவும் ஆட் பண்ணலை. அப்படி உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை சுகர் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சுகரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மிச்சம் இருக்க தண்ணியில் வந்து மிக்சி சாரை கழுவி ஊற்றிக்கிடலாம். மிச்சம் எடுத்து வச்சுருந்த பாருங்க, அந்த தண்ணியில் இந்த மாதிரி ஊற்றிட்டு மிக்சி சாரை அலசி ஊற்றியாச்சுங்க. நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10-15 நிமிஷம் கிண்டினோம்னா நல்லா வெந்துடும் உங்களுக்கு. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கை விடாமல் கிண்டி கொடுங்க. தெறிக்குங்க, ஸ்பீடாக இருந்துச்சுன்னா தெறிக்கும். கொஞ்சம் வேகட்டும். கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. நம்ம விட்டாச்சுன்னா தெறிக்க ஆரம்பிச்சிருது செவரெல்லாம். டைல்ஸ் எல்லாம் எப்படி தெரிச்சிருக்கு பாருங்கள். லைட்டாக மூடி வச்சோம்னா நமக்கு தெறிக்காது. கொஞ்சம் வேக விட்டு நம்ம மூடி வச்சுக்கிடலாம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு நம்ம மூடி வச்சுக்கிடணுங்க. நான் ஃபுல்லாக மூடினாக்கே வேர்த்து வேர்த்து தண்ணி வடியும். அதனால் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இனிமேல் தெறிக்காதுங்க நமக்கு. தண்ணியாக இருக்கும்போது தான் தெறிக்கும். இப்போ நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணுங்க. நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
நெய்யை ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம், இப்போ ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். போதுங்க, அந்த அளவுக்கு நெய் போதும். இது கூட வந்து நீங்கள் நட்ஸு திரிச்சு போட்டுனாலும் போட்டுக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க. இல்லாட்டி எப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 2-3 மாதத்துக்கு நம்ம வச்சுருந்து கொடுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா சுண்டி இந்த நெய்யெல்லாம் திரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் நம்ம இறக்கணும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நெய்யெல்லாம் இந்த மாதிரி ஓரத்தில் வர மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒட்டாமல் நல்லா அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வரணுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற வச்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணுங்க. ஏர் கண்டெய்னர் டப்பா இல்லாட்டாக்கி ஒரு பாட்டில் அதுலேயும் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா அப்பப்போ தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். jam வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. சூப்பராகிட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டிலு அது இல்லைன்னா ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பா எதுலனாலும் ஸ்டோர் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கைப்படாமல் வச்சுக்கோங்க. கைப்பட்டுனா கெட்டு போகும். ஒரு ஸ்பூனை போட்டே நம்ம எடுத்து யூஸ் பண்ணணுங்க. நம்ம ஸ்பூனை வச்சு ப்ரெட்லெல்லாம் தடவிட்டு அந்த ஸ்பூனை உள்ளே போடக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகும். இந்த மாதிரி ப்ரெட்டில் நம்ம jam தடவிக்கணுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி எடுத்து இந்த மாதிரி தடவிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்திங்க நம்ம இதை சாப்பிட்றது. குழந்தைகளுக்கு வந்து டேஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. beetroot டும் டேஸும் அப்படியே வச்சு நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் வீட்டில். அட்டகாசமாட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி jam பண்ணி பாருங்கள் beetroot வச்சு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி ப்ரெட்டில் தடவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.